Welcome back to Aanmeega Thuli channel. ஜாதக கட்டத்தில் ஒரு நல்லது கூட நடப்பதற்கு வாய்ப்பில்லையா அப்படின்னு புலம்புறவங்க உங்க ஜாதகத்தை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு இந்த பதிவில் நான் சொல்ல போற ரெண்டு விஷயத்தை செய்து பாருங்க. எல்லா நல்லதும் ஒவ்வொன்றாக உங்கள் பின்னால் வரும். பரிகாரங்கள் எளிமையாக இருந்தால் பரிகாரத்துக்கு பவர் இல்லை என்று சொல்கிறது இந்த உலகம். அப்படி கிடையாது. மிக மிக எளிமையான பரிகாரத்தில் தான் சக்தி வாய்ந்த நன்மைகள் அனைத்துமே அடங்கியிருக்கிறது. அந்த வரிசையில இன்று நாம் பார்க்க போறோம் பரிகாரம் மிக மிக எளிமையான பரிகாரம். அதற்கு முன்பாக Aanmeega Thuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த பரிகாரத்தை செய்தால் வாழ்க்கையில் முன்னேறி விட முடியுமா என்று நிறைய பேர் சிந்திக்கலாம். இந்த பரிகாரத்தை மட்டுமே செய்தாலே போதும், வாழ்க்கையில் நீங்க வேற லெவல் முன்னேற்றத்துக்கு சென்று விடுவீர்கள். அதிலும் குறிப்பாக சில பேருக்கு ஜாதக கட்டத்தில் நல்லது நடக்க வாய்ப்பே இருக்காது. அப்படிப்பட்டவங்க ஜோதிடர்கிட்ட போய் உங்க ஜாதகத்தை காட்டும் போது காலகட்டம் சூழ்நிலை இப்போது சரியில்லை என்று சுருக்கமாக சொல்லி முடித்து விடுவார்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்திலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் உடனே இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய துவங்கி விடுவது நல்லது. பொதுவாக ஜோதிடத்தில் இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது எந்த பரிகாரமுமே திங்கட்கிழமை வியாழக்கிழமையும் அன்று துவங்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே தடை இல்லாமல் நமக்கு நல்ல பலன்களை தரவல்லது. வாய்ப்பு இருந்தால் திங்கட்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை நீங்க துவங்கலாம். மிகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சிவசிவா என்று சொல்லி கொஞ்சம் திருநீரை நெற்றியில் பூச வேண்டும். இதுதான் முதல் பரிகாரம். ஏனென்றால் திருநீட்டுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. வெளியில் செல்லும் போது தினமும் ஒரு பசுமாட்டுக்கு உங்கள் கையால் அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழம் அல்லது பசு மாடு என்ன சாப்பிடுமோ அதை நீங்கள் வாங்கி உங்கள் கைகளால் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். பசுமாடு சாப்பிடும்படியாக இருக்கக்கூடிய எந்த பொருளை வேண்டுமென்றாலும் நீங்கள் கையால் வாங்கி கொடுக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை ஒரு நாள் செய்தால் அல்லது 2 நாள் செய்துவிட்டு பலன் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. இதற்கு கண்டிப்பாக பலன் நாளடைவில் தான் உங்களுக்கு தெரியும். தினமும் உங்க வாழ்க்கையில் இந்த 2 விஷயங்களையுமே தொடர்ந்து செய்து வரும்போது தானாக உங்களுடைய கால்களானது சிவன் கோயிலை தேடி செல்லும். தானாக உங்களுடைய கால்கள் முருகன் கோவிலை தேடி செல்லும். உங்களுடைய வாய் திருவாசகம் தேவாரம் பாடத் துவங்கும். உங்களுடைய வாய் திருப்புகழை பாடத் தொடங்கும். அரோகரா சொல்ல துவங்கும். ஓம் நம சிவாயா சொல்ல துவங்கும். ஈசனின் காலையும் முருகனின் காலையும் பற்றி கொண்டவர்களுக்கு எதற்கு ஜாதகம்? உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். முருகனின் திருப்பாதம் உங்களுடைய தலைமேல் இருக்க தாறுமாறான தலையெழுத்து அழிந்து உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த பரிகாரத்தில் செய்வதற்கு ஏதேனும் உங்களுக்கு கஷ்டம் இருக்கிறதா? இல்லை இல்லையா? நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த பரிகாரம் அவ்வளவு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய துவங்கிய ஒரு சில நாட்களிலேயே உங்களுக்கு மன நிம்மதியானது உங்களை வந்து சேர்ந்துவிடும். ஆனால் இந்த பரிகாரத்தை ஒரு வருடம் 2 வருடம் செய்யும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நிலையான நல்ல மாற்றங்கள் தெரியும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா சில பேர் இந்த பரிகாரங்களை கொஞ்ச நாட்கள் செய்துவிட்டு எந்த பலனும் இல்லை அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. இந்த குறிப்பிட்ட 2 விஷயமே, திருநீர் உங்கள் நெற்றியில் அணிவதும் பசுமாட்டிற்கு அது சாப்பிடக்கூடிய பொருட்களை நீங்க வாங்கி கொடுப்பதும் ஒரு வழக்கமாக நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு கிரகம். அதே மாதிரி சனி பகவானும் மிக பெரிய ஒரு கிரகம். குரு பகவானும் சனி பகவானும் நினைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே அமையும். ஆனால் இவர்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரம் ஒரே நாளில் பலன் தராது. குருவுக்கு ஒரு வருடம் பரிகாரம் செய்தாதான் பலன் கிடைக்கும். சனி பகவானுக்கு 2.5 ஆண்டுகள் பரிகாரம் செய்தாதான் பலன்களை தரும் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம். கிரகங்களுக்கு உரிய பரிகாரங்களை எல்லாம் நம்ம தேடி தேடி செய்யும் போதுதான் நமக்கு நல்ல பலன்கள் நம்மை வந்து அடையும். அதற்கு முக்கியமா நமக்கு நேரம் இருக்காது, அதற்கான நிதி நிலையும் சில சமயத்திலே நமக்கு இருக்காது. அதனால் அதை நம்ம செய்யாமல் தவறி விடுவது உண்டு. ஆனால் இந்த பதிவில் நான் சொன்ன இந்த 2 விஷயமுமே நீங்கள் தினந்தோறும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பசுமாட்டிற்கு சாப்பிட படியான பொருட்களை வாங்கி கொடுப்பதும், தினந்தோறும் விபூதி உங்கள் நெற்றியில் அணிவதும் ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. இதை நீங்க தொடர்ந்து செய்துட்டே வரலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துவிட்டு சிவ சிவா அரோகரா அப்படின்னு சொன்னாலே போதும், வேற எதுவுமே வேண்டாம். பசுமாட்டிற்கு முடிந்தவரை உணவுப் பொருட்களை உங்கள் கையாலேயே கொண்டு போய் பசுவின் வாயில் வைத்து விட வேண்டும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இதை நீங்க செய்து பாருங்க, தொடர்ந்து செய்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நாளடைவுல பலனானது தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.